இன்றைய முக்கிய செய்திகள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டிசம்பர் 13இல் பிறந்த நாள் காணும் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் திரு TTV Dinakaran அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. இடம் வசந்த பவன் ஹோட்டல் அருகில் திருவள்ளூர் மதியம் 1 மணிக்கு வழங்கப்பட்டது. திருவள்ளூர் நகர கழக செயலாளர் கே. கோபி அவர்கள் திருவள்ளூர் நகர பெரும்பாக்கம் கிராமத்தில் உள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத கிருஷ்ணர் ஆலயத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பொதுச் செயலாளர் நீடூடி வாழவும் வருங்கால முதலமைச்சராக பதவியேற்கவும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. மற்றும் JN சாலையில் நடைபெற்ற அன்னதான விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் TA Ezhumalai அவர்கள் கலந்து கொண்டு திருவள்ளூர் நகர செயலாளர் கே. கோபி தலைமையில் சுமார் 1000 பேருக்கு அறுசுவை உணவு பிரியாணி வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நகர துணை செயலாளர் கேசவன், ஜெபஸ்டின், முனுசாமி, மகளிரணி மாவட்ட செயலாளர் செல்வி அண்ணாதுரை, மாணவரணி மாவட்ட செயலாளர் ராஜேஷ், திலீப், முருகன், தாமஸ், விஜயலட்சுமி, மீனாட்சி, இன்பரசன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு அன்னதான நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள்.
அது தெரியாது. இல்ல, கொஞ்சம் போட்டோ எடுக்கிற மாதிரியே வரல பாரு. ஓரமா அப்படி ஓரமா நில்லுங்கம்மா. கையில நில்லு.
வரிசை நில்லுங்கப்பா. தலைவரே, கொஞ்ச நேரம். தட்டை தலைவரே, தட்டை எல்லாம் முகத்தையே மறைச்சிடுறாங்க. வாங்கி வாங்கி அப்படியே போ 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 போ, அது மேல போட முடியாது. போண்ணா, பீஸ் பீஸ் போண்ணா. நல்லா படிங்க, நல்லா படிங்க. அதில் போண்ணா, அதில் போண்ணா. தட்டை மேலே தூக்குங்க, மேலே தூக்குனா தானே போடுவாங்க. ஹைட்டாகிறல கொஞ்சம் சும்மா அது வேற என்ன பண்றது?
வா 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 வா. கிடைக்கும்.